கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான மாசான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரேவதி அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே அப்படியே சேரில் உட்காந்துட்டு ஒரே யோசனையோடையே இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக சாமுண்டேஸ்வரி வந்தோடனே, அம்மா நான் ஒரு விஷயம் உன்கிட்ட கேட்பேன், மறுக்காமல் நீ வந்து எனக்காக நீ வந்து சொல்லணும் அப்படிங்கிறப்ப, அப்படி என்ன கேட்குற, தயவு செஞ்சு உன் பாட்டி ஊருக்கு மட்டும் போகிறத பற்றி மட்டும் பேசாத அப்படிங்கிறப்ப, சேச்சா அதை பற்றிலாம் நான் பேசலம்மா அப்படிங்கிறப்ப, நீ வேறு எது கேட்டாலும் நான் உடனே வந்து செய்வேன், என்ன வேணும் கேளுமா அப்படிங்கிறப்ப, எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா என்னம்மா நீ பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்ற அப்படிங்கிறப்ப, என்ன திடீர்னு சொல்கிற ரேவதி அப்படிங்கிறப்ப, ஒரு காரணம் இருக்குமா, எனக்கு உன்கிட்ட வந்து கேட்கணும் போலயே இருந்துச்சா அதான் அப்படின்னு சொன்னோன்னே, ஆம்பளை பையன்னா வந்து சக்தின்னு பேர் வைக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, பொன் குழந்தைன்னா என் அம்மா பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியாம்மா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி வந்து சாமுண்டீஸ்வரியை கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் எமோஷ்னலாக அழுகுறாங்கன்னே சொல்லலாம். என்ன ஆச்சு ரேவதி, எதுக்காக வந்து நீ இப்படி கண் கலங்குற? இல்லைம்மா எனக்கு என்னமோ வந்து நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேணும்னு எனக்கு ரொம்ப வருத்தமாகவே இருந்துச்சா அதான் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ கவலைப்படாத, எந்த காலத்துலேயும் உன்னை நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன், நீ தைரியமாக இரு, மாப்பிள்ளை இவளுக்கு கொஞ்சம் தைரியம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப சரின்னு சொல்லிட்டு ரேவதியை அப்படியே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. சந்திரகலாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இது திடீர்னு வந்து இவ வந்து குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி சந்திரகலா வந்து எல்லாம் இந்த வீட்டில் நம்ம எதுவும் பதில் பேச முடியாத சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு வம்பு, அக்கா கிட்ட ஏதாவது பேசினா கோவப்பட்டு திட்டுவா, கொஞ்சம் நேரத்துக்கு அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்கன்னே சொல்லிடலாம். ரேவதியை தனியாக ரூமுக்கு அழைச்சிட்டு வந்து, என்ன திடீர்னு உன் அம்மா கிட்ட இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே, அப்போ தான் வந்து ரேவதி வந்து சொல்கிறாங்க, ஏற்கனவே அம்மாவுக்கு வந்து துர்காவை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க, அதே மாதிரி எப்படியும் நீ வந்து எல்லா பிரச்சனையும் கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே நீ எல்லாத்தையும் உண்மையை சொல்ல போகிறேன்னு வேற சொல்லியிருக்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அம்மா மாட்டுக்கும் பொசுக்குன்னு வந்து என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டா உன் கூட நானும் கிளம்பி வந்துடுவேன், ஆனால் அம்மா என்ன பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டதுங்கிறது எனக்கு கடைசி வரைக்கும் வந்து தெரியாமையே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறனால தான் இப்படி கேட்டேன், நான் கேட்டது வந்து தப்பா அப்படின்னு சொன்னோன்னே நீ அழாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி அப்படியே வந்து தோளில் சாய்ச்சிக்கிட்டு கண்ணை தொடச்சி விட்டுட்டு இந்த பக்கம் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லி, இந்த பக்கம் ராஜா ரோகிணி ரெண்டு பேருமே வந்து மயில் எல்லாரும் மொத்தமாக வந்து மொட்டை மாடியில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நீங்கள் இதை நல்லா தெளிவாக முடிவு பண்ணிட்டீங்களா, அதை ஈஸ்வரி கிட்ட சொல்லலான்னு? ஆமாம், சொல்கிறது தான் நமக்கு நல்லது, நீங்கள் சொல்கிறப்ப வந்து என்ன செய்கிறதுனே தெரில, ஏற்கனவே வந்து இங்கே ரோகிணியோட விஷயத்த நாங்கள் ரெண்டு பேரும் மறைச்சிக்கிட்டு இருக்கோம், அப்போ துர்காவும் இல்லை நீங்களும் சரி எல்லாருக்கும் தெரிஞ்சு ஒவ்வொரு விஷயங்களும் மறைச்சோன்னு தெரிஞ்சால் மொத்த பேரையும் வந்து வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுவாங்க, அப்படி போயிட்டா சந்திரா மட்டும்தான் அவ கூட இருக்கிற மாதிரி ஆகிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் நல்ல நேரமாக பார்த்து அவங்க பக்குவமாக எந்த சூழ்நிலையில் அவங்க புரிஞ்சுக்கிட்டா சரின்னு சொல்லுவாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நான் பார்த்து சொல்லிக்கிறேன். தைரியமாக இருங்க, நீங்கள் யாரும் வந்து இதை போட்டு மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ராஜா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன மாடியிலேருந்து பார்த்துட்டு இந்த பக்கம் குடும்பமாக சேர்ந்து வந்து திட்டம் போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கரெக்டாக வந்து எல்லார் முன்னாடியுமே வந்து பேசுகிறாங்கன்னே சொல்லிடலாம். மயிலும் சரி ராஜா ரெண்டு பேரும் ராஜராஜன் 3 பேர் முன்னாடி நின்றுக்கிட்டு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் வந்து ஒருபோதும் நடக்காது, என்ன குடும்பமாக வந்து மொத்தமாக எப்படி வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அது அக்கா உங்களையும் போக யாரையும் விட மாட்டா, அதே மாதிரி அவளும் எங்கேயும் போக விட மாட்டா. என்ன அந்த பாட்டியோட வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்க விட மாட்டேன். ஏன் அக்காவே மனசு மாறினாலும் நான் வந்து போக விடாமல் தடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கப்ப என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, மாமா தயவு செஞ்சு இதில் வந்து நீங்கள் சொல்கிறது வந்து தப்பு, எங்கள் அம்மா சிவகாமிக்காக நான் இதை பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.